Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது இருபத்தோராம் தேதி. அன்னைக்கு உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்கு பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர அழகர் கோவிலேருந்து வர வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாம நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை இருபத்தி ஒன்னாம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆத்துல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆத்துல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆயிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமா ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்ருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற அறுபத்தி மூன்று நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறைய இருக்கும். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து இருபத்தோரு நாள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கேரளால திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாசத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்ப சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாசம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போறதுங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேர்களே, இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரோதி வருடம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்ன பரிகாரம் பண்ணினா இந்த மாசம் கொஞ்சம் விசேஷமா இருக்கும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட ராசிநாதன் அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான் பகிருண ரோகஸ்தானத்துல உச்சமடைஞ்சு சஞ்சரிக்கிறார். அற்புதம். உத்தியோகத்துல நீங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. இப்படி இப்படி பண்ணினா வெற்றி அப்படின்னு. ஏன்னா இந்த காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், இந்த காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அடுத்த காரியத்தை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்க அழகா ஒரு தெளிவான சூழ்நிலையில வேலை செய்வீங்க. அதே சமயம் அஷ்டமாதிபதி அப்படிங்கிற உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவாள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சில நேரங்கள்ல கவுத்து விட்டுரும். அதனால ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப விசேஷம். இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த சுக்கிர பகவான் களத்திரஸ்தானமாகி ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். நண்பர்கள் ஆதரவா இருப்பார். வாழ்க்கை துணை மூலமா சில குழப்பங்கள் இருந்தாலும் ஓரளவிற்கு நன்மைகள் வந்து சேரும். எடுக்கிற முயற்சிகள் இப்ப ஓரளவுக்கு சாதகமா இருக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்காக கடன் வாங்குற மாதிரி நேரிடும். ஒன்பது பனிரெண்டு கூடிய அதிபதி புத பகவான் பகைருண ரோகஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சரிக்கிறார். நீச்சம் அப்படின்னாலும் அந்த இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனால நீச்சபங்கராஜ யோகம் கிடைக்கிறது. அதனாலே நீங்க தைரியமா வேலை செய்வீர்கள். தந்தையார் ஆதரவா இருப்பா, தந்தை வழி உறவினர்கள் ஆதரவா இருப்பா. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கு பாருங்க, அதை சமாளிக்கிறதே பெரிய சமாளிப்பா இருக்கு. ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த புத பகவானும் களத்திரஸ்தானமாக்கி ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். அதனால நீங்க எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலயுமே, உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில ரொம்ப கவனமா எடுத்து படிக்கிறது ரொம்ப விசேஷம்.
அடுத்தபடியாக லாபாதிபதி சூரிய பகவான் கலத்திரஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சு சஞ்சரிக்கிறார். உச்சம் ஏழாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு நேர ஜென்மராசியை பார்க்கிறார். சில நேரங்களில் முன்கோபம் அதிகமாகும். அதேமாரி உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்கோ. கோபம் வருது அப்படிங்கிறதுனால பேசுற வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல நிதானமான போக்கு வேணும். அதாவது நீங்க சாதாரணமா கூட்டாளிகள் வாடிக்கையாளர்கள் எல்லாருமே அனுசரிச்சு போறவர் தான். ஆனா சில நேரங்கள்ல இந்த கோபம் வர்றதுனால ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாங்கிறதுனால அந்த கோபத்தை அடக்கின்றாலே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு ஏழு குடை அதிபதி செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாம் இடத்துல இருக்கார். குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள், மன கஷ்டங்கள் இருக்கலாம். சில பேருக்கு ஆன்மீக விஷயங்களில் அதிக நாட்டம் இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழும் வாய்ப்புகள் சிலருக்கு உண்டாகும். தனவரவு ஓரளவிற்கு உங்களுக்கு சிறப்பாக அமையும். வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள் வந்து நீங்கும். இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்க வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். ஆறாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய் பகவான் மூன்று ஆறு பத்து பதினொன்னு இந்த மாதிரி உபஜயஸ்தானத்துல இருந்தார் அப்படின்னாலே பிரமாதமான ஒரு வாழ்க்கை அமையும். இதுவரை பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு விலகும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். தனவரவு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி ஓரளவிற்கு வந்து சேரும். என்ன செலவாகிறதோ அதுக்குண்டான ஒரு வரவு வந்துட்டே இருக்கும். வாழ்க்கை துணை ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக வந்து சேரும். அரசாங்கத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல உயர்வுகள் காத்திருக்கிறது. சாயா கிரகமான ராகு பகவான் பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் தொடர்ந்துட்டே இருக்கு. அதனால என்ன அப்படின்னா, நீங்க சில காரியங்கள்ல முயற்சி பண்ணிட்டே இல்லை அப்படின்னா சூப்பரா உங்களுக்கு ஒரு வருமானம் வருது. ஆனா முயற்சி எடுத்தா தான் அந்த வருமானம் வரும். முயற்சி எடுக்கலைன்னா அந்த வருமானம் வராது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன குழப்பம் வந்தோடனே நீங்கள் உடனே அதை ஒரு டென்ஷன் ஆகி அதுக்கு பார்த்துடுறீங்க. அதனாலேயே உங்களுக்கு சில உயர்வுகள் காத்திருக்கு. மருத்துவ செலவுகள் குறையும். அதேமாரி கொடுக்கல் வாங்கலும் ஓரளவுக்கு கரெக்ட் அப்படின்னாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயம் வெளிநாட்டில் வேலை பார்க்கறது, வெளியூர் போயிட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் இந்த மாதிரி நேரத்தில் உபயோககரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எடுக்கிற முயற்சிகள் இப்போ சாதகமாக இருக்கும். கேது பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளில் நாட்டம் கொள்ளும்.
மூன்று ஆறு குடை அதிபதி குரு பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் இந்த சித்திர மாதம் ஆரம்பிக்கும் போது ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதம். நீங்க எடுக்கிற முயற்சிகள் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவும் சிறப் சிறப்பாக இருக்கு. குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஆதரவாக இருப்ப, மனசுல தைரியம் இருக்கும். சில நேரங்களில் எதையோ இழந்தது போன்று இருந்தால் கூட ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த வகையில் குரு பகவானின் பார்வை பலம் அப்படிங்கும்போது லாபஸ்தானத்தில் விழுறதுனால ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு இருக்கு. அடுத்து உங்களோட ஜென்ம ராசியில விழுறதுனால மனசுல சந்தோஷம் இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே தூக்கி பரனில் போட்டு சந்தோஷத்தை சந்தோஷமா எடுத்துப்பீங்க. அடுத்தபடியா மூன்றாம் இடமாகிய உடன்பிறப்பு ஸ்தானத்துல பார்க்கறதுனால உங்களோட முயற்சிகள் பலிதமாகும், உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த குரு பகவான் அஷ்டமராசிக்கு வந்துடுறார். எட்டாம் இடம் அப்படின்னு எல்லாரும் பயப்படுவா. அஷ்டமஸ்தானத்துல அதுவும் பகை கிரகம், என்னடா இது, எந்த விஷயத்துலையும் கவனமா இருந்தா போதும். அதாவது ஏனோதானோன்னு நடந்துக்காம இப்ப ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடக்கூடாது, புரியுதா? ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மற்றபடி நீங்க உங்களோட ஆஸ் it is routine ஒர்க்கை நீங்க பார்த்துட்டே வாங்கோ. குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக தான் இருப்பார். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்துல கவனமா இருந்து அந்த மாதிரி இருந்தாலே குரு பகவான் கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவார். ஏன்னா அஷ்டமராசியில மறைவுங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த விபரீத ராஜயோகம் கிடைக்கும். அடுத்தபடியே அந்த குருவோட பார்வைங்கும் போது உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்கிறார், அடுத்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், அடுத்து சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அற்புதம். என்ன அப்படின்னா செலவு கண்ணாபின்னான்னு வரும். ஆனா அதை ஈக்குவல் பண்றதுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். சொத்து சேர்க்கை கூட வரலாம். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த குரு பகவானின் பார்வை பலத்தால கிடைக்கலாம். நாலு ஐந்து குடை அதிபதி சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை. மனசுல ஒரு தெளிவு கிடைக்கும். பகவான் வந்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அனுகூலமா இருப்பார். ஏன்னா போன ஜென்மத்துல நீங்க என்னென்னப்பட்ட கஷ்டங்கள்லாம் இப்ப கொஞ்சம் நிவர்த்தியாகி ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை இந்த சனீஸ்வர பகவான் தனது பஞ்சமஸ்தானத்துல இருந்து இந்த பஞ்சமாதிபதி கொடுக்க போறார். சொத்து சேர்க்கை சில பேருக்கு உண்டாகும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் சந்தோஷத்துக்கு முதலிடம் கொடுப்பீர்கள். அடுத்தபடியா பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா குரு சுக்கிர வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். அது என்ன சுவாமி குரு சுக்கிர வழிபாடு? அதாவது குரு பகவானை வியாழக்கிழமைகளிலும் சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகளிலும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. நெய் தீபம் ரெண்டு கிரகத்துக்கும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கோ. பண்ண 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 ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ண பண்ண உங்களோட கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வருமானம் வந்து சேரும். அடுத்தபடியாக சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா சூரிய பகவான் கலத்தரஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு இருக்கார். அடுத்தது வைகாசி மாதம் அவர் அஷ்டமராசிக்கு வந்துடுறார். அதனாலே சூரிய பகவான் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். தினந்தோறும் குளிச்சு முடிச்சுட்டு நேர சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோ.
பண்ண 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 உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், குழப்பங்கள்லாம் குறையும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஒரு சிறப்புமிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.